திருப்புத்தூர் திருத்தளிநாதர் கோயிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு உற்சவர் சாந்தி விழா நடைபெற்றது. குன்றக்குடி 5 கோயில் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோயிலில் வைகாசி விசாக பெருந்திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் நடைபெற்றது. மே 13ஆம் தேதி கொடியேற்றத்தின் போது கொடிமரத்தின் அருகே திருத்தளிநாதர், சிவகாமி அம்மன், வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், விநாயகர் ஆகிய ஐம்பெரும் மூர்த்திகள் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடந்தன. தினசரி மண்டகப்படி தீபாராதனை நடந்து உற்சவர் திருவீதி விழா நடந்தது. 9ஆம் நாளில் தேரோட்டம், 10ஆம் நாளில் தெப்ப மண்டபம் எழுந்தருளல் நடைபெற்று விழா நிறைவடைந்தது. இன்று மாலை 5:30 மணி அளவில் கொடிமரம் அருகில் ஐம்பெரும் மூர்த்திகள் எழுந்தருளினர். இன்று உற்சவர்கள் விழா அலுப்பு தீரவும் குளிர்விக்கவும் சாந்திப்படுத்தி அடுத்த விழா வரை ஓய்வளிக்க சாந்தி விழா நடைபெற்றது. சிவாச்சாரியார்களால் உற்சவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. பால், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் நடந்தது. பின்னர் அன்னம் படையலிட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் உற்சவர்கள் தங்கள் சேர்க்கையடைந்தனர். திருப்புத்தூர் திருத்தளிநாதர் கோயிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு உற்சவர் சாந்தி விழா நடைபெற்றது. குன்றக்குடி 5 கோயில் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோயிலில் வைகாசி விசாக பெருந்திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் நடைபெற்றது. மே 13ஆம் தேதி கொடியேற்றத்தின் போது கொடிமரத்தின் அருகே திருத்தளிநாதர், சிவகாமி அம்மன், வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், விநாயகர் ஆகிய ஐம்பெரும் மூர்த்திகள் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடந்தன. தினசரி மண்டகப்படி தீபாராதனை நடந்து உற்சவர் திருவீதி விழா நடந்தது. 9ஆம் நாளில் தேரோட்டம், 10ஆம் நாளில் தெப்ப மண்டபம் எழுந்தருளல் நடைபெற்று விழா நிறைவடைந்தது. இன்று மாலை 5:30 மணி அளவில் கொடிமரம் அருகில் ஐம்பெரும் மூர்த்திகள் எழுந்தருளினர். இன்று உற்சவர்கள் விழா அலுப்பு தீரவும் குளிர்விக்கவும் சாந்திப்படுத்தி அடுத்த விழா வரை ஓய்வளிக்க சாந்தி விழா நடைபெற்றது. சிவாச்சாரியார்களால் உற்சவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. பால், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் நடந்தது. பின்னர் அன்னம் படையலிட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் உற்சவர்கள் தங்கள் சேர்க்கையடைந்தனர்.
सर्वमेव जयाप्नोति सर्वं जयति।
कुरु सर्वमायुर्वासदा हरे बुद्धिमङ्गलं मे गोपाय यक्षस्त्रेतासु
श्रीरमृता सदा।
अमृतेनावृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुः कीर्तिं प्रजां।
ये अन्तरिक्षे ये दिव्येभ्यः सर्वेभ्यो नमः।